ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் கட்டம் நெருங்கிறது. நம்ம சேனலில் நியூஸ் மூன் டூ கேல ஒவ்வொரு தொகுதியை பற்றி வருங்காலங்களை பார்க்க போகிறோம். தற்போது அஹ், தென் மாவட்டங்களில் இருக்கிற முக்கிய தொகுதியான தென்காசி தொகுதியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தென்காசி தொகுதியில் கடந்த காலங்களில் யார் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற விவரங்களையும், இனி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யார் வெற்றி பெற போற போகிறாங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம வந்து முன்வைத்து அலசலாம். அந்த வகையில் தென்காசி சட்டமன்ற தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பேர் இருக்காங்க. இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நடந்த தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் ப பழனி என்பவர் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த தென்காசி தொகுதியில் என்னென்ன தொகுதிகள்லாம் என்னென்ன ஏரியாவில் அடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீரக்களம்புதூர், தென்காசி, குத்துக்கல் வலசை, மேலப்பாவூர், குற்றாலம், ஆயிரம்பேரி, ஆவடையனூர், மத்தாளம்பறை, திப்பனம்பட்டி, சுரண்டை, சுந்தரபாண்டியபுரம், இளஞ்சி, மேலகரம் உள்பட உட்பட பல்வேறு பகுதிகள் இயற்கை எழில் கொஞ்சம் பல கிராமங்கள்லாம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கிராமங்கள் சொன்னாலே விவசாயம் தான். இங்கே விவசாயம் தான் பெருந்தொழிலாக இருக்குது. பீடி தொழிலாளர்களும் அதிகமாக இருக்கிறாங்க. அஹ் ஏழை தொழிலாளர்கள் அதிகம் வாழும் பகுதி இது. இந்த தென்காசி மாவட்டத்தில் கடந்த முறை பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி வாய்ப்புகள் உருவாகியிருக்கு. காங்கிரஸ் அதிக முறை இந்த ஊரை கைப்பற்றின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த தேர்தலில் வந்து சுப்பிரமணிய பிள்ளைங்கிறவர் காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு. ஐம்பத்தி ஏழில் சட்டநாத கரையாளர் சுயேட்சை வேட்பாளர் வந்து போட்டிட்டு இருக்காரு. அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏசி பிள்ளை என்பவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு சம்சுதீன் என்ற கது கதிர கதிரேசன் கதிரவன் என்பவர் வந்து போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளராக களம் இறங்கியிருக்கிறாரு. அந்த வகையில் எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் சார்பில் முத்துசாமி போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இங்கு அரசியல் மாற்றம் நிகழ்ந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இங்கு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. ஏற்கனவே சுயேட்சை வேட்பாளர் போட்டியிட்டிருந்த சட்டநாத கரையாளர் வேட்பாளர் நின்று வெற்றி பெற்றிருக்காரு. எண்பத்தி நாலாம் ஆண்டு வெங்கட்ராமன் திரும்ப காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றிருக்கு. எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பீட்டர் அல்போன்ஸ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டும் அதே முறை காங்கிரஸ் வேட்பாளர் பீட்டர் அல்போன்ஸ் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. தொண்ணூற்றி ஆறில் ஒரு வித மாற்றம் ஏற்பட்டிருக்கு. தொண்ணூற்றி ஆறில் திமுக கூட்டணியில் தமாக புதிய கட்சி ரஜினிகாந்த் ஆதரவோடு உருவான தமாக திமுகவுடன் இணைந்து போட்டியிட்டது. அது தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடந்த அந்த தேர்தலில் ரவி அருணன் காங்க தமாக சார்பில் வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு திரும்ப ஒரு மாற்றம், அங்கே வந்து அண்ணாமலை அதிமுக வெற்றி பெற்றது. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் வந்து திரும்ப ஒரு மாற்றம், உம், கருப்பசாமி பாண்டியன் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து வெற்றி பெறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இன்னொரு இன்னொரு மாற்றம் ஏற்படுது. அந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவராக இருந்த ஆர் சரத்குமார் வந்து வெற்றி பெறாரு. அதிமுக கூட்டணியில் சரத்குமார் வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தலில் வந்து வெற்றி பெறாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த தேர்தலில் அதிமுக சார்பில் செல்வ மோகன்தாஸ் வந்து வெற்றி பெறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தேர்தலில் வந்து காங்கிரஸ் வேட்பாளர் பழனி நாடார் வெற்றி, வெற்றி பெறாரு. இப்படி தொடர்ந்து பல அத்தியாயங்களை கடந்த ஒரு தொகுதியாக தான் பார்க்கப்படுது. அந்த வகையில் காங்கிரஸ், திமுக, அதிமுக ஆகிய தொகுதிகளுக்கு வந்து ஒரு சாதகமான தொகுதியாக தான் இது பார்க்கப்படுது. நாம் தமிழர் கட்சியும் இங்கே பார்த்தீங்கன்னா கணிசமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க. ஐம்ப பதினஞ்சாயிரம் வாக்குகளை வந்து போன வாங்கியிருக்காங்க. போன வெற்றி வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் தி காங்கிரஸுக்கும் பெரிய அளவு வித்தியாசம் இல்லை. காங்கிரஸ் வேட்பாளர் வந்து எண்பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு வாக்குகளை வந்து பெற்றிருந்தார், வெற்றி வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் செல்வமோகன்தாஸ் வந்து எண்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, குறைந்த அளவு வாக்கு வித்தியாசத்திலே வந்து அவர் வந்து வெற்றியை வந்து பதிவிட்டார் சொல்லலாம். அந்த வகையில் அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி உள்ள தொகுதிகளுக்கு ஒரு சாதகமான தொகுதியாக தான் இது பார்க்கப்படுது. அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியும் தற்போது அதிகமாக இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது நாலாவது அணியாக வந்து விஜய் வந்து உருவாயிருக்காரு. விஜய் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்கிறது போக போக தெரியும் என்றாலும் இங்கு கணிசமான அளவுக்கு விஜய் ரசிகர்களும் ரசிகர்களும் அதிகமாக இருக்கிறாங்க. நடுநிலையான வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாக்குகள் யாருக்கு போகும்போதும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய விஷயம் பார்க்கப்படும். அதே அந்த வகையில் தென்காசி சட்டமன்ற தேர்தல் வந்து இந்த முறை ஒரு கடினமான ஒரு போட்டியை சந்திக்கும் சொல்லலாம். ஏன்னா போன முறையே வந்து அதிமுகவுக்கும் அதாவது காங்கிரஸுக்கும் ஏடிஎம்கேக்கும் இடையில வந்து வித்தியாசம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறு ஓட்டு அளவு தான் வித்தியாசம் இருந்தது. இனி வரும் காலங்களில் விஜயும் நுழைவதால் வெற்றி வாய்ப்புகள் மிக மிக கம்மியாகவே இருக்குன்னு சொல்கிறாங்க. விஜய் தனித்து போட்டியிடும் வகையை போட்டு தனித்து போட்டால் காங்க காங்கிரஸுக்கும் சரி, அதிமுகவுக்கும் சரி, திமுகவுக்கும் சரி சரிவான ஒரு பாதையை தான் உருவாக்கும். அதே சமயத்தில் அதிமுக கூட்டணியில் விஜய் இணையும் போது வெற்றி வாய்ப்புகள் வந்து அந்த கூட்டணிக்கு சாதகமாக அமையலாம் என்ற வாய்ப்பும் இந்த தொகுதியை பற்றி ஒருங்கிணைக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணிகள் உறுதியான பிறகு மற்றொரு ஆய்வு செய்யும் போது வெற்றி வாய்ப்புகள் யாருக்குங்கிறது கண ஈஸியாக கணிக்க முடியும். தற்போதைய உள்ள சூழ்நிலையில் தென்காசி சட்டமன்ற தொகுதி இழுபறி தொகுதியாக தான் பார்க்கப்படுகிறது. எல்லாருக்கும் ஒரு சாதகமான தொகுதியாக பார்க்கப்படுவதால் விஜய் இங்கு கணிசமான வாக்குகளை பெறுவார். அதிமுகவும் திமுகவும் கடுமையான போட்டியாக இருக்கும் என்று கருதப்படுகிறது.